என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
இங்கே இசைமழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை பாசமிகு தம்பி கோதைமங்கலம் கண்டெடுத்த கே கே முத்துச்சிற்பி அவர்களுக்கு பாசம், அம்பாள், வாசன், கார்த்தி அனைவரும் ஆடியோஸ் அனைவரும் சேர்ந்து நூத்தி ஒன்றை அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு நண்பர்கள் அத்தனை நண்பர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பாக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.
அந்த படத்தை கஜா புயல் நிவாரண நிதிக்காக வழங்கப்படுகிறார் அருமை தம்பி. அதை அவர் சொல்றாரு சொல்லையா, நம்ம சொல்லிடுவோம். இதுவரையில நடந்த எல்லா நாடகத்திலுமே எல்லாருக்கும் வரப்பட்ட அன்பளிப்பு அனைத்துமே நிவாரண நிதிக்கு தான் கொடுக்கப்பட்டது. அதில் முத முதல்ல முதலோட்டில் ஹரிகரன் என்ன ஆரம்பிச்சு வச்சாரு. ஐநூத்தி ஒன்று முத முதல்ல வந்துச்சு. ஐநூத்தி ஒன்றை அப்படியே ஒன்று ஒட்டியில போட்டார். அதனால சொல்றேன். ஆமாம் ஆமாம்.
நல்லா பாடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, நீங்க ரசிச்சுட்டு இருக்கீங்க. இடையில வர்றதுக்கு ஒரு வருத்தமாக தான் இருக்கு. இருந்தாலும் இந்த அன்பளிப்பு கொடுத்தவர்கள் பெயரை சொல்ல வேண்டும். அதுகள் ஏ ஆண்டியப்பன் மளிகை கொத்தமங்கலம் ஐநூத்தி ஒன்று, ஓ எல் முத்துசாமி கொத்தமங்கலம் நூத்தி ரெண்டு, ஆனாம் கணேசன் மேல்நிலைப்பட்டி கொத்தமங்கலம் நூத்தி பத்து, நானா சாத்தையா மேலக்கோவில் நூறு, எம் வைரமணி கொத்தமங்கலம் நூத்தி ஒன்று, M S P Sundaram I O P Kothamangalam ஆயிரம், எம் எஸ் ஒய் முத்து கொத்தமங்கலம் நூத்தி ஒன்று, பி பெரியசாமி செங்கிரி நூத்தி ஒன்று, பேனாபீடா ராமச்சந்திரன் நலபாகம் கொத்தமங்கலம் ஆயிரத்தி ஒன்று, பி பழனியப்பன் திருமயம் ஐநூறு, லட்சுமி லட்சுமி நாராயணன் விஜய் கிரீட்ஸ் முன்னூத்தி ஒன்று, பி உலகப்பன் கொத்தமங்கலம் நூறு, எம் எஸ் கிரீன் காரைக்குடி ஆயிரம், எம் தட்சிணாமூர்த்தி கொத்தமங்கலம் ஐநூத்தி ஒன்று, பிஎஸ்பி செந்தில் கொத்தமங்கலம் ஐநூத்தி ஒன்று, சேனா காணாரோட பழனியப்பன் இருநூத்தி ஒன்று, எஸ் விஸ்வாசம் நாகவயல் ஐயாயிரம். எங்கள் சங்கத்தினுடைய கௌரவ ஆலோசகர் காணாருணா வேணா உலகநாதன் திருவள்ளுவர் திரு கொத்தமங்கலம் ஐநூத்தி ஒன்று, ஏஆர் நெல்லியான் அழகாவதி ஐநூத்தி ஒன்று, மா பருத்தியான் கீழக்குடியிருப்பு நூத்தி ஒன்று, கே ஆர் ராமு கொத்தமங்கலம் நூறு, என் சுந்தரராஜன் திருவள்ளுவர் நகர் கொத்தமங்கலம், எம் சுவர் உசிலம்பட்டி நூறு, கே சின்னசாமி லட்சுமிபுரம் நூறு, ஆர் கே வேலாயுதம் நாடக அமைப்பாளர் ரெண்டாயிரத்தி ஒன்னு அறுபத்தூர், we Selvamani Thethampatti நூத்தி ஒன்னு, சி சேகர் பைரவம்பட்டி இருநூத்தி ஒன்னு, சபரிவாசன் எலக்ட்ரிக்கல்ஸ் கொத்தமங்கலம் இருநூறு, ஆர் ராசு கீழக்குடியிருப்பு இருநூறு, ஐயனார் ஆடியோஸ் கார்த்திக் திருப்பத்தூர் ஆயிரம். நூறு பேர் தான் இப்ப சொல்லியிருக்கேன், மற்றவை பிறகு சொல்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி.
இசையருவி வாட்ஸ்அப் குடும்ப உறுப்பினர்கள், வெளிநாடு மற்றும் உள்நாடு வாழ் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கஜா புயல் நிவாரண நிதிக்காக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்றை இந்த மேடையிலே வழங்கப்படுகிறார். தளத்தினுடைய நாயகன் கே கே முத்துச்சிற்பி அவர்கள். பணம் போய் அங்கே சேர்ந்துருச்சு, உங்களுக்கு ரசீது வந்துருச்சு, அதை கொடுங்க. அங்க ஐயாயிரத்தி ஒன்றை வாங்கி வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
இப்பொழுது கொஞ்சம் பொறுத்துங்க, ஏன்னா நடித்த கலைஞர்களையும் கௌரவிக்க வேண்டியிருக்கு. சாய் சிதம்பரம் புறவனர் மேடைக்கு வாங்க. இப்பொழுது சங்கத்தின் சார்பாகவும் நமது ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கலைஞர்களை கௌரவிக்கின்றோம். அன்னை ராமசாமி, கிங் ராமசாமி என்ன வாங்க, ஆதிராமையா வாங்க, வெள்ளச்சாமி கீழக்குடி வெள்ளச்சாமி வாங்க. உங்க எல்லாம் நம்மள்ட்ட ஒருத்தர் இன்னைக்கு இந்த வேலை பார்த்தவங்க பிச்சை ஊட்டி வாங்க. இப்பொழுது இந்த மேடையிலே நடித்த அன்பிற்குரிய இங்க இங்க மிகப்பெரிய பெட்டிக்காரர் அவரு, எங்க சங்கத்துல இருந்தாரு, பெருமையா இருந்துச்சு. இப்படி எங்க விட்டு எங்க விட்டு மதுரைக்கு தான் போயிருக்காரு. ரொம்ப நன்றி அண்ணன் அவர்களுக்கு. இப்பொழுது எங்களது நீங்க கொடுங்க கொடுங்க எடுங்க எடுக்காது. அண்ணன் நாகமணி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். வந்து பரிசு கொடுங்க. தம்பி கொடுத்தாச்சா? கண்ணன் நீ வாசிக்கிறா? சரி, நாளா இருப்ப. முத்துச்சிப்பி எனக்கு இவ்வளவு ஒரு போட்டியே வந்துச்சு. முத்துக்குள் சரி வாங்க, சிப்பிக்குள்ள முத்து, உள்ள முத்து நமக்கு. நன்றி. நீங்க அந்த வாட்ஸ்அப்ல நிறைய பார்த்திருப்பீங்க. ஜோதி, ஜோதி உங்களுக்கு அப்புறம் சொல்றேன், அந்த கதை அப்புறம் சொல்றேன். ஜோதி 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 கொடுங்க, கொடுங்க. ஆதிராமையா கொடுங்க.
கலைமகள், கலைமகள் ராஜநடிகர் நடித்த கலைமகள். ஏன் கலைமகள் வாங்க. அது நம்ம கொடுங்க. நம்ம நம்முடைய மதுரையிலிருந்து வந்திருக்கின்ற மதுரை சங்கத்தினர் நம்முடைய சூர்யா அவர்கள், சாலூரில் நடித்த கலைஞர்கள் இங்கே வந்திருக்கவங்க தயவு செஞ்சு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி வாங்க. இவர் அந்த கலைமகளுடைய கணவர். எனக்கு இன்னும் ரொம்ப நிறைய மகன்கள் இப்ப இருக்காங்க. காமராஜர் மட்டும்தான் மகன் முதல்ல நினைச்சிருந்தேன். நிறைய பிள்ளைங்க, அதுல இவர் ஒருத்தர். அந்த வகையில இவர் வந்து சாலூரில் நடந்த நிகழ்ச்சிக்கு இவர் தான் முழு காரணம். இவங்க ரெண்டு பேரும் செஞ்சதை பார்த்துட்டு மதுரையிலும் இதை செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்தவர் தம்பி சூர்யா அவர்கள். இவர்களை மனதார பாராட்டி அவர்களுக்கு இப்பொழுது அந்த ஊர் மக்களுக்கும் சூர்யா புலனக்குழு, இதுல நானும் இருக்கேன், விலகாம இருக்கேன், புலன குழுமத்திற்கு இப்பொழுது வழங்குகிறார்கள். அவர் நடித்ததற்கு, அவர் நடிச்சதற்கு கொடுத்திருக்கோம். வேற பவதாரணி விசில் பார்ட்டி, பவதாரணி இந்த வாட்ஸ்அப் குழுமம், அதை நம்ம பெருமாள் ராஜ் அறிவிக்கிறாரு. வாட்ஸ்அப் குழுமங்கள் வாங்கிங்க.
இளம்புயல் ஜெயமாதவன் மாப்பிள்ளை கருங்குளம் என்றெடுத்த ஜெயமாதவன் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சரி, அடுத்து இசை புயல் வெங்கடேஸ்வரன் வாட்ஸ்அப் குடும்பம் அருமை தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கு.
அவரு மிகப்பெரிய நாரதர், மிகப்பெரிய ராஜ நடிகர்.
கலை சக்கரவர்த்தி ஏ எஸ் கனிமதி, ஆமா வாட்ஸ்அப் குடும்பம் தான். நகைச்சுவை பேரரசு பி கே தன்ராஜ் அவர்களுக்கு, ஆமா புலன குடும்பம் வாட்ஸ்அப் குடும்பம் அவர்களுக்கு தன்ராஜ் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நம்ம உடனே தூங்கிடுவீங்க அப்படிங்கிறக்காக தான் முதல்ல சொன்னது.
அவர் வந்து நிவாரண நிதியாக ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூத்தி ஒன்றை இங்கே வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி. நகைச்சுவை தென்றல் எம் சூர்யா அவர்கள் புலன குடும்பம் அவர்களுக்கு. காவிய கவிக்குயில் மஞ்சுளா வாட்ஸ்அப் குடும்பம் அவர்கள் சார்பாக மகேந்திர பூபதி அவர்கள் ஆமாம் சொன்னாங்க, கொடுத்துரும் கொடுத்துரும். மஞ்சுளா அவர்கள் ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து கண்டவராயப்பேட்டையை சேர்ந்த பொதுமக்கள் எஸ்கேஆர் அப்பா ராமச்சந்திர அப்பா அவர்களுக்கு. ஆமாம், கண்டவராயப்பேட்டையை சேர்ந்த அருமை சகோதரர் எஸ்கேஆர் மெய்யப்பன் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு வரவேற்கப்படுகிறது. புதுரோடு கிராமத்தார்கள் Saravanan S K Saravanan, Devakottai Chakravarthy studio Muthu அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வருத்தத்தோட இன்னொரு வருத்தமான செய்தி, சக்கரவர்த்தி முத்து எல்லா ஊருக்கும் போயிறவர். இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்காத ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அவர் வண்டியை இங்க நிறுத்திட்டு போயிட்டாரு. சாவி அவர்கிட்ட இருக்கு, ஆனா வண்டியை காணோம். இப்ப நாங்க என்ன நினைக்கிறோம், நம்ம ஊர்ல திருட்டு போகாது, ஒரு கால் யாரோ வண்டியை மாத்தி சாவி சேர்த்து சேர்த்து எடுத்து போயிருக்கலாம். அப்படி யாராவது எடுத்து போயிருந்தா கண்டு வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவகோட்டை சேர்ந்தவர்.
நெடுமரத்தை சேர்ந்த அருமை சகோதரர் ஏ சரவணன் அவர்களுக்கு. ஒத்தக்கடையை சேர்ந்த பாசமிகு அண்ணன் ட்ரிபிள் கே தமிழன் கண்ணன் அண்ணன் அவர்களுக்கு. எஸ்பிடிஏ நேரலை திருவேலங்குடி கண்டெடுத்த சுபா தங்கராஜ், ஆமாம் அவர்களுக்கு மணிகண்டன் அவர்களுக்கு மணிகண்டன் உடனடியாக மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். வடமாடு புகழ் என் மகேந்திர பூபதி அவர்களுக்கு.
இப்ப ஒரு செய்தி சொல்லணும். இவர் வட வடமாடு நம்ம மஞ்சவரட்டுக்கு கலாச்சாரம் வந்தோடனேயே இவர் புகுந்து வடமாடு எல்லா இடத்திலும் நடத்திட்டு வருபவர். விரைவில் இது மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி நமது ஊரிலே வடமாடு நிகழ்ச்சியாக நடத்துவோம். அதற்கு தம்பி துணை நிற்கிறார்கள், எல்லோரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜோதி ஜோதி ஆ ஆதீஸ்வரன், திரு ஆதீஸ்வரன் அவர்கள், போஸ் அவர்கள், இங்க எங்க இருக்கு ஆதீஸ்வரன் போஸ். சரி மாப்பிள்ள இது ரெண்டு எழுதி தந்துடுறேன். நான் என்னன்னு அண்ணே ரவுண்ட்ல கொடுத்துட்டு மாப்பிள்ள. ஆமா வந்து அவர் வந்து இந்த விளம்பரத்தை சிறப்பாக செய்த ஆட்டோ கருணா, ஆட்டோ செல்வம் இருவருமே அழைக்கிறோம். மணிவண்ணனுக்கு ஆட்டோ கருணா, ஆட்டோ செல்வத்துக்கு வாங்கி பண்ணி ஏவிய பாத்திரக்கடை சேர்கள் கொடுத்தாங்க. ஏடிசி பாத்திரக்கடை பாத்திர வாடகை நிலையம், முத்து நலமாக கலைஞர் முத்து, இந்த வைரவண்ணை வந்து அவரே இருந்து இந்த சாமியானா அவரே முதலாளியே வந்து நின்று இந்த சாமியானா எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. வைரம் சாமியானா வைரவன் அவர்கள். இந்த பந்தல் அமெரிக்கன் மாடல் பந்தல் இது, இதை போட்டு கொடுத்த ரவிக்குமார் எஸ்டிஆர் பந்தல் காரைக்குடி. இந்த ஒளிபெருக்கி நாலு பேர் சேர்த்து போட்டிருக்கோம். பாசம் சவுண்ட் சர்வீஸ் கீழாநிலை கோட்டை. இந்த மணி மணி என்ன தம்பி வாங்கப்பா, கொடுப்பா, அவருக்கு கொடுப்பா. இல்ல கொடுங்க, ஒரு நிமிஷம் நான் கொடுத்துறேன். அவர் தான் ஆதீஸ்வரனை வந்துச்சு, இங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓஎல் சோம், ஓஎல் மோகன், இந்த பிரிண்டர் சீர் அருமையான இது மாதிரி பிரிண்டே இது வரைக்கும் அப்ப நாடகத்துக்கு பண்ணதில்லை. அப்படி செய்து கொடுத்த அருமை தம்பி மோகன், எம்எஸ் ஸ்கிரீன் பிரிண்டர்ஸ். பில் புக்கும் எல்லாருக்கும் ரசீது புத்தகம் அவர் தான் அடிச்சு கொடுத்தாரு, அதுக்கு காசு கொடுக்க முடியாது. சங்கரன் பிரஸ் கணேசன் தேத்தாப்பட்டி, அவங்க ஒரு நோட்டீஸ். நிலா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரம் வாங்க. புலி உலகு Ambal sound service Kothamangalam, Mukunda S S Vasan Mukundan service Kamaraj Kothamangalam, O L Kannan Kamatchi audios Kothamangalam. மூணு பேர் வாங்க. இந்த காமராஜ் புலி உலகு கண்ணே வாங்க. ஏ போஸ் மச்ச மாப்பிள்ளை வாங்கிக்க. போஸ் ஆதீஸ்வரன் கருத்தரசன் எம்பி ஆடியோஸ் யார் எடுக்கிறது? வா, எடுத்து அவர் எடுத்துறாரு. வா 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 கண்ணன் எடுங்க. கண்ணன் சீல்டு வாங்கிக்க. நன்றி நன்றி. நாடகம் தொடர்கிறது.
புதுரோடு சரவண சரவணன் இருக்குல்ல
இந்த நான் சொன்ன புது ரோடு பழனி பக்கம் சரவணன் இவர் தான் முழு பொறுப்பு கொடுத்து அங்கே வசூலான தொகையை ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டாந்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. சோழம்பட்டி சங்கர், எழுச்சி பாலா, அம்மன் யாரு இன்னொரு அம்மன் ஆடியோஸ் கொரட்டியில போட்டது. கொரட்டி கொரட்டி அது அம்மன் ஆடியோஸ் தான். வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க. ஏஎஸ் கலை கலை சக்கரவர்த்தி ஏஎஸ் கலைமதி புலனக்குழு.
இங்க என்ன புதுரோடு எஸ் கே சரவணன் அண்ணா, சரவணன் உங்களுக்கு தெரியாது. நமது பெருமாள்ராஜ் அவர்கள் புதுரோட்டிலே இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறும், கண்டவராயன்பட்டியிலே பதிமூவாயிரத்தி ஐநூறும், ஐம்பத்தி மூவாயிரமும், இங்கே பதிமூவாயிரத்தி ஐநூறு வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய இதிகாச சுடர் பி பெருமாள்ராஜ் புலனக்குழு நண்பர்கள் அனைவருக்கும் இப்பொழுது சான்றிதழும் பரிசு வழங்கப்படுகிறது. இந்த சிங்கப்பூரிலிருந்து ஐம்பத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கி வழங்கி இருக்கிறார்கள் நண்பர்கள் என்று சொன்ன அறிவித்தோம். அந்த சிங்கப்பூர் அது அனைத்தையும் சிங்கப்பூர் மகாலட்சுமி எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்தவர் என்பதை பணிவோடு அறிவிக்கின்றோம். நன்றி. நாடகம் தொடர்கிறது.
அன்பிற்குரிய பெரியவர்களே, திண்டுக்கல் மாவட்டம் புதுரோட்டிலே முதல் முறையாக கஜா புயல் நிவாரண நிதி திரட்டும் நாடகத்தை நடத்த வேண்டும் என்று நடிகர்களிடமும் தலைவர் அண்ணன் காந்தி அண்ணன் அவர்களிடம் கேட்டபொழுது சிறப்பாக நடத்துங்கள் என்று கூறி ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் நடிகர்கள் அனைவரும். அண்ணன் காந்தி அண்ணன் அவர்களை சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்திருந்தோம். அந்த அங்கே சேர்க்கிற நிதியை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்குவதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். பிறகு அண்ணன் வந்து ஒரு யோசனை சொன்னார், நாங்களும் நாடகம் நடத்துகிறோம், இந்த நிதியை கலைஞர்கள் திரட்டுகிறார்கள், எனவே கலைஞர்கள் நேராக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு சென்று இந்த நிதியை பொருளாக அந்த மக்களுக்கு வழங்கலாம் என்று ஒரு ஆலோசனை சொன்னார். உடனே சரி என்று ஒப்புக்கொண்டோம். மிகவும் சிறப்பாக புதுக்கோட்டையில் வந்திருந்து நடித்து கொடுத்த கலைஞர்களுக்கும் இங்கு வந்திருக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அங்கே வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெருமாள்ராஜ் ரசிகர் புலன குழுவின் மூலமாக புதுக்கோட்டையை வழங்கினார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் அனைவருக்கும் சான்றிதழை வழங்கிய காரைக்குடி இசை நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவரும் நிரந்தர தலைவரும் அருமையனார் வி எல் காந்தி அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் செயலாளர் அருமையனார் சுகுமார் அண்ணார் அவர்களுக்கும் பொருளாளர் மாணிக்கம் அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் கமிட்டி மெம்பர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.